Simco cooperative Siddha ஆயுர்வேதம் டாக்டர்ஸ் இணைந்து நடத்தும், மருத்துவ குழு இணைந்து நடத்தும் ஒரு நாள் சிறப்பு மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு உடலை பரிசோதிக்க வந்துள்ள அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் எம் கல்லூரியின் சார்பாகவும் மற்றும் Simco மருத்துவமனை சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்விழாவை சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற லயோலா கல்லூரியின் அதிபர் தந்தை மற்றும் செயலர் தந்தை அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம். இவ் மருத்துவ குழுவில் எங்களுடன் பணியாற்றிட எங்களுடன் இந்த மருத்துவ குழுவில் சிறப்பாக நடைபெற்றுக் கொள்வதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற Simco கூட்டுறவுடைய மருத்துவமனை நிர்வாகத்தையும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நன்னாளில் வருகை புரிந்த டாக்டர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம் இது. டாக்டர் கிங்ஸ்லி அஜய்குமார் அவர்களுக்கு என் கல்லூரியின் அதிபர் தந்தை மரியநாதன் சேசா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்க உங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
புரியல. ஓகேக்கா, ஓகேக்கா. ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சொல்கிறேன்.
டாக்டர் மங்கையரசி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்க என் கல்லூரியின் அதிபர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். டாக்டர் சுமியா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எம் கல்லூரியின் அதிபர் தந்தை அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அடுத்தபடியாக யோகா நாயபதி டாக்டர் டாக்டர் சத்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்க என் கல்லூரியின் செயலர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பல் மருத்துவ முகாம் மருத்துவர் டாக்டர் சுகன்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்க என் கல்லூரியின் செயலர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி ஃபாதர். அழைத்துக் கொண்டிருக்கின்ற ஓலைப்பாடி கிராமத்து மக்களுக்கு அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இம்மருத்துவ முகாம் எங்களுக்கு ஆலோசனை வழங்கி இம்மருத்துவ முகாமை சீரும் சிறப்புமாக வெற்றி நடைபோடுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஆலோசனை வழங்கிய என் கல்லூரியின் அதிபர் தந்தை அவர்கள் ஒரு சில வார்த்தை பேச அழைக்கின்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரைலாம் வாங்கிட்டு போகலான்னு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால அதிகமாக பேச விரும்பல. கல்லூரி ஏற்பாடு செய்கிற இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் நலமாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உணவு, அப்புறம் உடை, இருப்பிடம், மூணு தான் அத்தியாவசிய தேவைன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையில் அஞ்சு இருக்குது. நாலாவது வந்து நமது உடல் நலம், ஹெல்த். உடல் நலம் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம மீதியெல்லாம் அனுபவிக்க முடியும். அஞ்சாவதாக வந்து கல்வி. உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம் மற்றும் கல்வி, இந்த ஐந்தும் அடிப்படை தேவை. அதுக்கான வாய்ப்புகளை வந்து கல்லூரி நிர்வாகம் ஏற்பாடு செய்கிறது. அதுவும் இந்த கிராமம் எங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான கிராமம், பக்கத்து கிராமம். உங்களுக்கு கீழே தான் கல்லூரியே இருக்குது, ஊராட்சி கீழே தான் கல்லூரியே இருக்குது. அதனால் இந்த வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முகாம் நடைபெறுவதற்கு நமக்கு பேருதவியாக இருக்கிற இந்த நல்ல உள்ளங்கள் பார்க்கும்பொழுது எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ மருந்து மாத்திரைகள் எல்லாம் கொண்டு வந்து இதை வந்து இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது நீங்கள் மக்கள் மீது எவ்வளோ அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறீங்க அப்படின்றது உண்மையிலே தெரியுது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்களும் நாங்களும் சேர்ந்து இந்த பணியை செய்வது இந்த மக்களுக்கு சிறப்பை தரும் என்ற வகையில் உங்கள் அனைவருக்கும் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எம் கல்லூரியின் செயல்மிக்க செயலாளர், இவருடைய வியப்பை கண்டு தேனீக்கையிலே இவருடன் ஆலோசனைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர் எம் கல்லூரியின் செயலர் தந்தை அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பே- பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்க, அதனால ஃபாதர் சொன்ன மாதிரி சின்ன விஷயம் மட்டும். இன்றைக்கு நம்மளோட Simco cooperative Ayush and mental hospital, dental hospital, இவங்க வந்து வழக்கமாக வந்து இந்த பல் மருத்துவன்றது ரொம்ப காஸ்ட்லியானது, ரொம்ப காசு கொடுத்து தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் எந்த ஆஸ்பத்திரி போனாலும் மற்ற உடலில் வந்து எந்த நோய் இருந்தாலும் அதுக்கு பார்க்கறத விட டபுள் மடங்கா மூணு மடங்கா அப்படிதான் ஆகும். பல் மருத்துவன்றது நிறைய காசு கொடுத்து தான் செய்ய வேண்டியிருக்கும். அது முக்கியமாக அது அதோட சேர்ந்து மற்ற மருத்துவமும் சேர்த்து நமக்கு தராங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்கெல்லாம் அந்த கொரோனா டயத்துல ஞாபகம் இருக்கா? ஆஸ்பத்திரியெல்லாம் மூடிட்டாங்க, எல்லாத்தையும் மூடிட்டாங்க. அப்ப என்ன நடந்துச்சு? இதை இயற்கை மருத்துவம் ஆயுர்வேதத்தை தேடி தேடி ஓடணுமா? நம்ம வீட்டு மருத்துவம் இயற்கை மருத்துவத்தை தேடி தானே ஓடணும். அப்போ நம்ம என்ன நினைப்போம்? ஊசி போட்டோன்னே சரியாகணும், ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தோடனே அடுத்த நாளே சரியாகணும் அப்படிதான் நினைப்போம். அப்படிலாம் இல்லாம இயற்கை மருத்துவம் நமக்கு கொஞ்சம் மெதுவா மெதுவா தான்
உங்களுடைய உடல்களை நீங்கள் பரிசோதனை செய்து கொண்டு நலம் பெறுமாறு உங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
அந்த மாதிரி.
இது வந்து காலை ஒன்று, இரவு ஒன்று, சரிங்களா? அதே மாதிரி இதுவும் வந்து அது முடிஞ்ச பிறகு இதுவும் காலையில் வந்து ஒன்று, இரவு வந்து ஒன்று. சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் போடணும். ஆ, ரெண்டுமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான்.
ஆ, அங்கே பிபி செக் பண்ணுறாங்க. ஓ, அங்கே போய் செக் பண்ணு வா.
பசியெல்லாம் எடுக்குதா உங்களுக்கு? பசி எடுக்குதா? பசி எடுக்குதா? வயிறு வலிக்குதா? பசி எடுக்குதா? சாப்பிட்றீங்களா கரெக்டா? அதெல்லாம் வெளி உணவுகள்லாம் கரெக்டா இருக்குதா? சத்து மாத்திரை எடுத்துக்கோங்க. அதை எடுத்த பிறகும் தலைபாரமா இருக்குன்னா வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல்.
அது முடிஞ்ச பிறகு தான் அதை போடணும், சரிங்களா? ஆமாம், இது வந்து சத்து டானிக். உங்களுக்கு சும்மா ஒரு பேக்கெட் மட்டும் மூடியில் வந்து ஊற்றி சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடணும், சரிங்களா?
பசி எடுக்கிறது இல்லையா? என்ன பண்ணுது வயிறு? என்ன பண்ணுது? உடம்பு வலிக்குது, பசி எடுக்கிறது இல்லையா?
எங்களை அழைத்து இவ்விலவச முகாமை நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்ட ஃபாதர் செக்ரட்டரி இன்யாசி எஸ்ஜே சார் அவர்களுக்கு நன்றி. மற்றும் மேனேஜர் பி சந்தோஷ்குமார் அவர்களை ஃபாதர் செக்ரட்டரி இன்யாசி எஸ்ஜே சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கல்லூரியின் அதிபர் ஃபாதர் சுப்பீரியர் மரியநாதன் எஸ்ஜே சார் அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு டாக்டர் கிங்ஸ்லி அஜய்குமார் சாரை அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் எங்களுக்கு இவ்வாய்ப்பளித்த Krishnan director Krishnan P sir அவர்களுக்கு நன்றி. மேலும் இவ்வாய்ப்பை பேசுவதற்கு இவ்வாய்ப்பை அளித்த manager mister P Santhoshkumar sir அவர்களுக்கு நன்றி. Thank you.